எட்டுத்தொகை நூல்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலம் சங்க காலம் என குறிப்பிடப்படுகின்றது. சங்க காலத்தில் தமிழில் தோன்றிய நூல்களை சங்க இலக்கியங்கள் என்பர். அவை பத்துப்பாட்டு, எட்டுத்தொகை என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றை மேற்கணக்கு நூல்கள் எனவும் வழங்கலாம். எட்டுத்தொகை நூல்கள் மொத்தம் எட்டு. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்றுப்பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திறத்த எட்டுத்தொகை. நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு என்பன எட்டுத்தொகை நூல்களாகும். எட்டுத்தொகை நூல்களை தொகுப்பித்தவர்கள், தொகுத்தவர்களினுடைய ஷார்ட்கட்டை பார்ப்போம். நற்றிணையை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி, நற்பண்பு என கூறலாம். ஐங்குறுநூறை தொகுப்பித்தவர் யானை கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை ஐயா எனவும் கூறலாம். அகநானூறை தொகுப்பித்தவர் பாண்டியன் உக்கிர பெருவழுதி, அக உறுதி என கூறலாம். தொகுத்தவர்கள் குறுந்தொகை குறும்பு, அதாவது குறுந்தொகை பூரிக்கோ, ஐங்கூ ஐங்குறுநூறை கூடலூர் கிழார், அக உருவம் அகநானூறை தொகுத்தவர் உத் உருத்திரஞ்சன்மனார் என்று சொல்லலாம். கல் நல் அதாவது கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார் என்றும் கூறலாம். இது எட்டு தொகை நூல்களுக்கான ஷார்ட்கட். Thank you for வாட்சிங்.